குரு பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு குருவின் நட்சத்திர மாற்றம். பண மழையில் நனையப்போகும் ஆறு ராசிக்காரர்கள். குரு பகவான் மேஷ ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார். ஏப்ரல் பதினேழு முதல் மே முதலாம் தேதி வரைக்கும் மேஷ ராசியில் கார்த்திகை நட்சத்திரம் முதலாம் பாதத்தில் பயணம் செய்யப்போகிறார். கார்த்திகை நட்சத்திரத்தில் பயணம் செய்யப்போகும் குரு பகவானால் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்று பார்க்கலாம். துலாம், குருபகவான் தற்போது ஏழாம் வீட்டில் பயணம் செய்கிறார். அங்கிருந்து நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். உங்களுக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. குரு தன்னுடைய ஜந்தாம் பார்வையால் லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார். குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள குழப்பங்கள் நீங்கும். சித்திரை வரைக்கும் குருவின் பயணம் சாதகமாகவே உள்ளது. புது வேலைக்கு இப்போது முயற்சி செய்தாலும் நல்ல வேலை கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்வையிடுவதால் பொருளாதார நிலையில் இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும். பண வரவு அதிகரிக்கும். வரவேண்டிய கடன் பாக்கிகள் வரும் கடன்கள் அடைபடும். விருச்சிகம், சுபகிரகம் ஆறில் வந்தால் அசுப பலன்கள் குறையும் என்பது ஜோதிட விதி. ஆறில் குரு ஊரெல்லாம் பகை என்பது பழமொழி. உங்க ராசிக்கு குடும்ப ஸ்தான அதிபதியும் பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதியுமான குரு ஆறாம் வீட்டில் வருவது ஒரு வகையில் நன்மையே. குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழிலில் மாற்றம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனகாரகன் குருவே அந்த ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் அமைதி நிலவும். சித்திரை மாதத்திற்கு பிறகு குரு இடப்பெயர்ச்சியாவதால் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கப் போகிறது. குரு பகவானின் பார்வையும் பயணமும் குரோதி ஆண்டு முழுவதும் உங்களுக்கு சாதகமான நிலையிலேயே உள்ளதால் சந்தோஷங்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். தனுசு, குரு பகவான் ஜந்தாம் இடமான புத்திர பாக்கியம் தெய்வ அருள் புண்ணியங்கள் காதல் என்ற ஸ்தானத்தில் சித்திரை மாதம் வரை பயணம் செய்கிறார். குரு பகவான் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு இடம் மாறப்போவதால் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். குருவின் பார்வை உங்கள் ராசி மீது விழுவதால் கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். திருமணம் நடக்கும். திருமணமாகியும் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டும். சித்திரை மாதத்திற்கு பிறகு குரு பகவான் ஆறாம் வீட்டிற்கு செல்லப்போவதும் உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றத்தை தரப்போகிறது. மகரம், சுகஸ்தானமான ராசிக்கு நான்காம் வீட்டில் குருபகவான் பயணம் செய்வதுடன் உங்கள் ராசிக்கு எட்டு, பத்து, பன்னிரண்டு ஆகிய ஸ்தானங்களை பார்க்கிறார். நோய்கள் குணமடையும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். குரு பகவான் பத்தாம் பாவத்தை பார்ப்பதால் வியாபாரம் தொழில் வளர்ச்சி அடையும். வேலையில் பதவி உயர்வு, பதவியில் முன்னேற்றமும் கிடைக்கும். புது வேலை கிடைக்கலாம். சிலருக்கு சொந்த வீடு வாகனம் அமையும். சித்திரை மாதத்திற்கு பிறகு குரு பகவானின் ராசி மாற்றமும் குருவின் பார்வையும் உங்களுக்கு சாதகமாகவே இருப்பதால் உங்களின் நிதி நிலைமையில் அதிரடி மாற்றம் ஏற்படும். பண மழையில் நனையப் போகிறீர்கள். கும்பம், குரு பகவான் மூன்றாம் பாவமான தைரியம் சகோதரம் வீரம் எழுத்தறிவு விளையாட்டுத்துறை என்று சொல்லப்படும் பாவகத்தில் பயணம் செய்கிறார்.
குருவின் பார்வைப்படும் ஏழு, ஒன்பது, பதினொன்று பாவங்களால் யோகத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள். திருமணம் தாமதமாகி நிற்பவர்கள் இனிதே திருமணம் நடக்கும். வேலைவாய்ப்பு விஷயத்தில் பிரச்சினை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். குரு பகவானின் நட்சத்திர மாற்றத்தினால் பொருளாதார நிலை திருப்தி தரும். தொழில் வளர்ச்சியில் மாற்றமும் முன்னேற்றமும் உண்டாகும். சித்திரைக்குப் பிறகு குருவின் ராசி மாற்றத்தினால் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் பொங்கும். மீனம், உங்கள் ராசிநாதன் குரு பகவான் தனஸ்தானத்தில் பயணம் செய்வதால் வருமானம் அதிகரிக்கிறது. இருக்கும் குரு பகவானின் பார்வை ஆறு, எட்டு, பத்து ஆகிய வீடுகளின் மீது விழுகிறது. வாக்குஸ்தானத்தில் குரு பயணம் செய்வதால் குடும்பத்தில் வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு மரியாதை உயரும். பண வருமானம் திருப்தி தரும். புது தொழில்கள் துவங்க சரியான நேரம் வரப்போகிறது. வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு புரமோசன் கிடைக்கும்.